ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். சப்தகன்னிகள்ல ஐந்தாவது தெய்வமா இருக்கக்கூடியவர் வாராஹி அம்மன். உக்ர தெய்வங்களோட வரிசையில இருக்கக்கூடிய தெய்வமும் வாராஹி அம்மன். வாராஹி அம்மனை வழிபாடு செய்யறவங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் வந்து நீங்கும், எதிரி தொல்லை விலகும் அப்படின்றது ஐதீகமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட வாராஹி அம்மனை தேய்பிறை பஞ்சமி திதியில நாம எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து தீர்றதுக்கும், உடல் ரீதியான நோய் பிரச்சனைகள் வந்து தீர்ந்து ஆரோக்கியம் வந்து மேம்படுறதுக்கும், பண தடை நீங்கி பண வருமானம் வந்து அதிகரிக்கவும், அதே போல நாம நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே வந்து நடக்க இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில வாராகி தாயார நாம எந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும், என்ன மந்திரம் வந்து சொல்ல வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பஞ்சமி அப்படின்னாலே அது வாராகி அம்மனுக்குரிய தினமாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மாதத்துல வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு ரெண்டு பஞ்சமிகள் வந்துட்டு வரும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தும் அதிகரிக்கணும் அப்படின்னா வளர்பிறை பஞ்சமி திதியில வாராகி அம்மனை நாம வழிபாடு வந்து செய்யணும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து தீரணும் அப்படின்னா தேய்பிறை பஞ்சமி என்று நாம வாராகி தாயார வழிபாடு செய்யணும். அந்த முறையில அம்மனுக்கு உகந்த மாதமான இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அப்படின்றது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுவும் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் நமக்கு இந்த ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி திதியானது ஜூலை இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று ஆரம்பித்து ஜூலை இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி பத்து நிமிஷத்துக்கு இந்த பஞ்சமி திதி வந்து நிறைவடையுது. அதனால வாராகி அம்மனை வியாழக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள, இரவு பத்து மணிக்குள்ள நாம வழிபாடு செய்யலாம். அதே சமயம் வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்வது நமக்கு இன்னும் பல பலன்களை வந்து ஏற்படுத்தி தரும். ஏன்னா பொதுவாகவே ஆடி மாத வெள்ளிக்கிழமையில அம்மனை வழிபாடு செய்வது மிகவும் வந்து சிறப்பு. பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்யும் போது நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால ஆடி வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில் பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம வாராகி தாயார வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது காலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும். நமக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி திதியானதும் வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அதனால இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை யாருமே வந்து தவற விடாதீங்க. நீங்க கேட்ட வரங்கள் கேட்டபடியே உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். அப்படி உங்களால காலை நேரத்துல வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா வியாழக்கிழமை இரவே நீங்க இந்த வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. எப்படி நாம வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, எப்பொழுதுமே நாம பஞ்சமி அன்னைக்கு எப்படி வாராகி தாயாரை வழிபாடு செய்வோமோ அதே போல நீங்க வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். அதோடு கூட இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில சிறப்பா ஒரு தீபம் ஏற்றி நாம வாராகி தாயாரை வழிபாடு வந்து செய்ய போறோம். இந்த தீபம் ஏத்துறது மூலமா நமக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கடன் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். இதனால நமக்கு பல நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த தீபத்தை நாம எப்படி ஏத்தணும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். எப்பொழுதும் போல பஞ்சமி தினத்தன்னைக்கு வாராகி அம்மனுக்கு எந்த முறையில வழிபாடு செய்வோமோ அதே முறையில வழிபாடு அனைத்தையும் செய்து முடிச்சுட்டு வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் வந்து போட்டுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு தாம்பலத்தை வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதுல புதிதா வாங்கின கல்லுப்புல இருந்து ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து கொட்டி அந்த தாம்பலம் முழுவதுமே வந்து பரப்பி வச்சுக்கிறேங்க. அதுக்கு நடுவே கஸ்தூரி மஞ்சளை வந்து போட்டு அந்த கஸ்தூரி மஞ்சளை வட்ட வடிவில் நாம வந்து தடவிக்கணுமுங்க. அந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு மேலே செம்பருத்தி இலை வந்து வச்சுக்கலாம், இல்லைன்னா வெற்றிலை வந்து வைக்கணும். இப்படி வந்து வை வைத்துட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கிறேங்க. புதிதாக வாங்கின அகல் விளக்காக இருந்தாலும் சரி, ஏற்கனவே பயன்படுத்திய அகல் விளக்காக இருந்ததுன்னா அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த விளக்குல நெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு வாராகி அம்மனை நினைத்து நீங்க தீபம் வந்து ஏற்றணும். அடுத்ததா ஐந்து விரலி மஞ்சளை மாலையா வந்து கட்டி வந்து வச்சுக்கிறோங்க. ஐந்து விரலி மஞ்சள் வந்து எடுத்துட்டு அதை மாலையா கட்டி வச்சுக்கிறோங்க. இந்த மாலையை அந்த அகல் விளக்குக்கு வந்து போடணும். இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து என்னவோ அதை வாராகி தாயாருக்கிட்ட மனதார நீங்க வந்து சொல்லணும். கடைசியா கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி உங்க வழிபாட்டை நீங்க பூர்த்தி பண்ணிக்கலாம். இந்த உப்பு, அதுக்கப்புறமா அந்த கஸ்தூரி மஞ்சள், இதை வந்து நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு தான் வந்து எடுக்கணும். அதுக்கு முன்பா இதை வந்து எடுக்க வேண்டாம். சனிக்கிழமை அன்னைக்கு காலையில இந்த தாம்பாளத்துல இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பையும் மஞ்சள் தூளையும் ஒரு பாத்திரத்துல தண்ணீரை வந்து பிடிச்சிட்டு அதுல போட்டு வந்து கரைச்சிட்டு கால்படாத இடத்துல கொண்டு போய் வந்து ஊத்திடுங்க. அந்த வெற்றிலை இருக்கு இல்லையா, வெற்றிலையோ இல்லைன்னா அந்த செம்பருத்தி இலையில நீங்க விளக்கேற்றிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து கால்படாத இடத்துல கொண்டு போய் வந்து போட்டுடுங்க. விரலி மஞ்சள் மாலையை எடுத்து உங்க சாமி பூஜை ரூம்லயே நீங்க வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல நீங்க வந்து அந்த விரலி மஞ்சளை அரைச்சு மஞ்சள் தூளா கூட நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த முறையில நாம இந்த ஆடி தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செய்யறப்போ வாராகி அம்மனுக்கிட்ட நாம என்ன வரம் கேட்டோமோ அது கேட்டபடியே வந்து கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் வந்து தீரும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அது கூடவே குறிப்பிட்டு இந்த ஆடி தேய்பிறை பஞ்சமி திதியில நாம நினைத்த காரியம் வந்து நடக்கிறதுக்கு நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த வாராகி தாயாருடைய மந்திரத்தையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாங்க. என்ன மந்திரம் நாம வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஓம் ஐம் க்ளீம் ஷௌம் வாராகி வசிய வசிய ஸ்வாகா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி வசிய வசிய ஸ்வாகா.
ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி வசிய வசிய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது முறை, அதிகபட்சமாக நூத்தி எட்டு முறை நீங்க இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில வந்து சொல்லுங்க. இந்த நாள்ல வந்து தொடங்கி நீங்க தினந்தோறுமே இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஐந்து முறை அளவுக்கு நீங்க வந்து சொல்லிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்துமே எந்தவித தடையுமின்றி வாராகி தாயார் அதை வந்து நடத்தி கொடுப்பாங்க. உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து கிடைக்கும். எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அதுல வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும். எதிரி தொல்லை வந்துட்டு இருக்காது. உங்க எதிரிகள் கூட உங்களுக்கு வந்து நண்பர்களாகக்கூடிய சந்தர்ப்பத்தை வாராகி தாயார் வந்து உருவாக்கி கொடுப்பாங்க. அதே போல உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பணத்தடைகள் அனைத்துமே வந்து நீங்கி பணம் உங்களுக்கு வந்து சேருங்க. இப்போ ஒரு சிலர் வந்து கேட்பீங்க, நாங்கெல்லாம் வேலைக்கு போறவங்க, எங்களால இந்த மாதிரி வழிபாடெல்லாம் இந்த குறிப்பிட்ட நேரத்துல வந்து செய்ய முடியாது, அப்ப நாங்க எப்படி வாராகி தாயாருடைய அருளை வந்து பெற முடியும் அப்படின்னு வந்து கேட்கிறவங்க குறிப்பிட்டு இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு இப்ப சொல்ல போற இந்த ஒரு வரி மந்திரத்தை மனதார நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்திலிருந்து மன தூய்மையோடும் உடல் தூய்மையோடும் வாராகி தாயாரை நினைத்து நீங்க ஒரு ஒரு நிமிடம் இதற்காக வந்து ஒதுக்கி இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொன்னாலே வந்து போதுங்க. வாராகி தாயாருடைய பரிபூர்ண அருள், அதாவது நீங்க வீட்டுல வந்து பூஜை செய்தும் கோவிலுக்கு போயும் நீங்க என்னென்ன பூஜைகள் செய்தாலும் அது மூலமா கிடைக்கக்கூடிய அனைத்து அருளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்க இந்த மந்திரத்தை நீங்க இருந்த இடத்துல இருந்து சொல்றது மூலமாகவும் உங்களுக்கு வந்து கிடைச்சிடுங்க. அதுவும் பஞ்சமி திதி அன்னைக்கு சொல்லும் போது இந்த மந்திரத்துக்கு அதிக பலன் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அப்படி நம்ம என்ன மந்திரம் வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக. இந்த மந்திரத்தை நீங்க ஒரு நூத்தி எட்டு முறை வந்து சொல்லலாங்க. இப்ப வீட்டில் இருக்கக்கூடியவங்க பூஜை செய்ய முடியும் அப்படின்னா ஒரு விளக்கு மற்றும் ஏற்றி வைத்துட்டு, ரொம்ப எதுவும் தேவையில்லை, ஒரே ஒரு அகல் விளக்கு வந்து ஏற்றி வைத்துட்டு அந்த அகல் விளக்குல வாராகி தாயார் வந்து இருக்கிறத ஆவாகனம் பண்ணிக்கிட்டு நீங்க இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கலாம். இந்த பஞ்சமி திதியில உங்களால வந்து பூஜை செய்ய முடியல அப்படின்னா கூட வந்து பரவாயில்லை, வாராகி தாயார பஞ்சமி தேவியை மனமுருக நினைத்து இப்ப சொன்ன இந்த மந்திரத்தை ஒரு மூணு முறை நீங்க உச்சரித்தாலும் கூட அதற்கான பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு இங்க சொல்லப்பட்ட வழிபாட்டு முறைகளை வந்து செய்து பாருங்க, நிச்சயம் நல்லதே வந்து நடக்கும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருடைய பிரச்சனைகளும் வந்து தீர அந்த வாராகி அம்மனை வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.